யூடியூப்பில் வீடியோ போட்டு பொழைச்சிக்கலாம்னு நினச்சி நிறைய ட்ரை பண்ணேன். 3 வருஷமாக ட்ரை பண்ணி ஏகப்பட்ட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வாங்கிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு வேலையை பிடிச்சிட்டேன். அந்த வேலை என்னன்னு பாருங்கள். இதுதான் ஃபென்சிங் ஒர்க்கு. இந்த ஒர்க் பண்ணி தான் நல்லா பார்த்துக்குங்க. சைட்டில் இருந்து எல்லாமே எங்களுக்கு இவர் தான் சொல்லித் தருவார். இவர் மட்டும் மறந்துடாதீங்க. இவர் நம்பர் 1ங்க எங்கள் டீம்லேயே. ஓகேவா? வேலை செய்கிற இடத்துல டெய்லி நாங்கள் லாட்ரி டிக்கெட் எடுக்கிறது வழக்கம். கேரளா லாட்ரி ஆன்லைனில் தான் புக் பண்ணி எடுப்போம். இந்த முறையும் இன்றைக்கும் எடுக்கலான்னு மாமா ஒரு ஐடியா தராரு. மாமாவோட ஐடியாவை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தோப்பு நாங்கள் சின்ன வயசில் விளையாடின தோப்பு. இப்போ கேட்டட் கம்யூனிட்டி ஆக்கிட்டாங்க. கேட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே யாராவது வந்தால் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. வேறு யாரையும் உள்ள அலோவ் பண்ணுறது இல்லை. அதையும் பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து போடுறதுன்னு ஆச்சு. ஏதோ ஒன்று செய்வோம். இந்த வயசுலேயும் ஐயா உழைச்சி சாப்பிடணுன்னு தள்ளாத வயசுலேயும் வண்டி தள்ளிட்டு வந்து நிற்கிறாரு. நல்லா பார்த்துக்குங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு. ஐயா, வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
நல்லா இருக்கணும், நல்லா பாடு விட்டு காசு மிச்சம் பண்ணி இப்போ ஒரு 1000 50 ரூபா சம்பாரிச்சா ஒரு 10 ரூபாய்க்கு கொண்டு 40 ரூபா விற்கிறோம்.
ம் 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 வாழ்க்கை சம்பாதிக்கிறீங்க.
இல்லை 25 கூட 25 ரூபாய் விற்கிறோம். அதுதான் வாழ்க்கை சம்பாதிக்கும். 50 செகண்ட் 40 5 ரூபா 50 கடன் வாங்கி செலவுன்னா அது ஒரு பிரயோசனம் இல்லை.
ம் ஆ இல்லை. ஓகேங்க ஐயா. என்ன பண்ணுறது பாருங்க, இந்த மாதிரி பசங்களாம் இப்போ ஜாலியாக இருக்காங்க.
ம்.
இந்த வயசுல ஜாலியாக இருந்தோம், ஆனால் இப்போ கஷ்டப்படுறோமே.
அது இருக்கிற வயசுல இருக்கிறது தானேங்க.
ஆ,
அதே மாதிரி அந்நாடு இருந்தால் அப்புறம் நாம கதி என்ன வர்றது?
அது கரெக்டு தாங்க ஐயா.
குழப்பம் எப்படி ஓட்டுறது?
கண்டிப்பா.
ஓட்ட முடியாது.
அப்போ பணத்தை மிச்சம் பண்ணாதான் நல்லா இருக்க முடியுங்கிறீங்க.
ஆமாம். பணம் எப்படியும் 15 இருக்கும்.
பணம் மிச்சம் பண்ணணும்.
15.
இவர் தான் எங்க டீமுடைய செஃப்பு. 10 நாளாக நாங்கள் தங்க போகிற இடத்துல இவர் சமையல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா பார்த்துக்குங்க. இவர் தான் எங்க டீம் செஃப். இவர் சமையல் தான் 10 நாளாக நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, கையில தட்டு, கையில பீடி. எப்படிங்க எங்க சமையல் மாஸ்டர். அங்க தங்கறதுக்கு தேவையான எல்லா உபகரணங்கள், சட்டி பானை எல்லாம் ரெடி ஆகுது. மாப்பிள்ளை கிண்டல் பண்றாரு. மாப்பிள்ளை பணம் என்ன செய்யும்?
10ம் செய்யும், அது வச்சும் செய்யும்.
நம்மளை வச்சும் செய்யும். இவர் தான் சஞ்சய், எங்க டீமுடைய மெயின் ஆங்கர். பாருங்க, மறைக்கிறாரு, ஆனாலும் தயாராகுது. மேஸ்திரி வந்துட்டாரு. பாருங்க, மாமா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்றாரு. இது இது சட்டி பானை என்ன தேவை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. இவரு நம்ம பூமிநாதன் மாப்பிள்ளை. பாத்துங்க, அவரும் வர்றாருங்க.
இரு, வண்டி முன்னாடி போனவொடனே நீங்க போட்டலாம்.
சமையலுக்கு தேவையான 10 நாள் தங்குறதுனால சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, ஸ்டவ்வு. இன்னும் சிலிண்டர் வரலையே. அப்பா, மெயின் விஷயம் சிலிண்டர் வந்துருச்சியா. அடுத்த ஹீரோ வந்தாரு. இவர் பேரு கவி.
சூப்பரா சொல்றானே.
ஆறு வந்துட்டியா?
மேங்கர் வந்துட்டாருங்க. அண்ணன் முருகண்ண, அவரு நம்ம தம்பி. முன்னாடி தெரியுறதா எங்க ஊருடைய அழகான காளிங்கராயன் குளம். நல்லா பாத்துக்குங்க. ஓகே, எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாருங்க. தண்ணி தான் இல்ல, இதுல தண்ணி நிறைஞ்சு ஒரு 30 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. இதெல்லாம் ஃபுல்லாகி பெரிய குளம்.